நாம் தமிழர் என்பது கட்சியின் பெயர் அல்ல, பெருமை மிக்க நமது இனத்தின் அடையாளம். இது நம்ம ஒரு கட்சி அப்படின்னு. இது யார் கட்சி? சீமான் கட்சியா? சத்தியமா இல்ல. சீமானுக்கான கட்சியா? இல்ல. யாருக்கானது? பனிரெண்டு கோடி தமிழ் தேசிய மக்களுக்கானது. இந்த மேடையில் நிற்பவர்களுக்கா? கூடி நின்று கேட்பவர்களுக்கா? இருக்கலாம். ஆனால் இவர்களுக்கு மட்டுமானதல்ல. பல நூறு தலைமுறைகளை தாண்டி வரப்போகிற என்னரும் தமிழ் பிள்ளைகளுக்கான ஒரு மாபெரும் அரசியல் பேரியக்கம். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப ஏன் இந்த வேலையை நாங்க செய்யறோம்? நீங்க வரல, அதனால உங்க பிள்ளைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதனால நீங்க சீக்கிரம் வரணும். இந்த கட்சி யாருக்கானது? உங்க கட்சி, உங்க உங்க கட்சி. நீங்க செய்ய வேண்டிய வேலையை நீங்க வரல, நாங்க செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வரலாறு எப்போதும் வீரர்களுக்கானது. இதைத்தான் வீரத்துறவி ஐயா விவேகானந்தரும் சொல்றார், முசோலினியும் சொல்றார், ஹிட்லரும் சொல்றார். என்ன சொல்றாங்க? வரலாறு எப்போதும் வீரர்களுக்கானது, அது கோழைகளுக்கானது அல்ல. ஏழைகளுக்கு கூட வரலாறு உண்டு. ஒரு ரொம்ப பெரிய ஏழையா வாழ்ந்து செத்தார்கள். அடிமைகளுக்கு கூட வரலாறு உண்டு, அடிமையாக இருந்தாங்க. ஆனால் கோழைகளுக்கு ஒருபோதும் வரலாறு இருந்ததே இல்லை. நமக்கு எதுக்கு வம்பு, நமக்கு எதுக்கு பிரச்சனை, நமக்கு எதுக்கு பிரச்சனை, நமக்கு எதுக்கு பிரச்சனை? இதுதான் இந்த நாட்டுக்கே பிரச்சனை. எவருக்கு பிரச்சனை ஆனாலும் அது என் பிரச்சனை, என் இனத்தின் பிரச்சனை என்று எவன் வருகிறானோ அவன்தான் இந்த இனத்திற்கு தலைமை ஏற்கிற தகுதியை பெற முடியும்.